<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட wedding day eleventh year eleven years ஆகுது. ஸோ அந்த வெட்டிங் டே vlog தான் எனக்கு பார்க்க போறீங்க. மார்னிங் எடுக்கல, ஈவினிங் தான் எடுக்கிறேன். மார்னிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசங்க ஸ்கூல் போயிட்டு இருந்தாலும் அப்போ எடுக்க முடியல. போயிட்டுலாம் வந்துட்டாங்க ரெண்டு பேருமே. ஸோ ஈவினிங் வந்து வெளில போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு நைட் டின்னர் வெளில முடிச்சுட்டு அது வர மாதிரி சின்ன vlog-ஆ வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மறக்காம பெல் ஐக்கான அடிச்சிருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எங்களுக்கு விஷ் பண்ணுங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. WhatsApp, Facebook, இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலையும் விஷ் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. So அவங்களுக்குலாம் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எங்கள் வெட்டிங் டேக்கு விஷ் பண்ணவங்க.
டாடா.
அப்படியே கார் எடுத்துகிட்டு கிளம்புறோம். கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நைட் டின்னர் போகலான்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதுதான் நீங்கள் போய் பார்த்து வர போகிறீங்க. இப்போ கிளம்பியாச்சு நாங்கள். வாங்க, நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். சின்ன விளாக்காக வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் அடிச்சிருங்க. அப்போ தான் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வீடியோ தேடி வந்துகிட்டே இருக்கும். எங்கே எப்படி போனாலும் இந்த ரெண்டு பசங்களை சமாளிக்கிறது பெரும் கஷ்டங்க. பெரிய பையன் தான் பேர். ஆனால் ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னா பார்த்துக்கினிங்கன்னா பயங்கரமாக இருக்கும். பவிஷ்கா ரொம்ப சண்டை போடுவாள். சஞ்சித்தை பிழைக்கவே விட மாட்டாள். அந்த அளவுக்கு சண்டை வைப்பாவ. ஸோ காரில் கூட நின்றுனே தான் வருவாள் பவிஷ்கா. நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா பவிஷ்கா நின்றுனே தான் இருப்பாள். சஞ்சித்தை சும்மாவே இருக்க மாட்டாள். அவன் சும்மா இருந்தாலும் அவன் தான் ஃபஸ்ட்டு அடி வாங்குறது பெரிய பையனாக தான் இருக்கும். பாவங்க, சா எப்போ பார்த்தாலும் அடி வாங்குவான் அவளால். ஸோ அப்படியே நானும் காரில் வந்து உக்காந்தாச்சு. எல்லோரும் அப்படியே சேர்ந்து கிளம்பலாம் வாங்க. கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சின்ன விளாகாக தான் இருக்கும். கண்டிப்பாக அடுத்தடுத்து நம்ம இதில் ட்ராவலிங் விளாக் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நிறைய ட்ராவலிங் விளாக்ஸை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டியது இருக்கும். மறக்காமல் பாருங்கள். இப்போ நம்ம கோயில்கிட்ட போயாச்சு. அர்ச்சனை தட்டெலாம் வாங்கிட்டு எல்லாம் வாங்கிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். சாமி போய் கும்பிட்டு அதுக்கப்புறம் உள்ள சாமியெலாம் கும்பிட்டு அர்ச்சனை பண்ணி. ஆனால் என்னன்னு தெரியல, புதன்கிழமை கொஞ்சம் க்ரௌடாக தான் இருந்துச்சு. ஸோ அன்றைக்கி என் என்ன விசேஷம்னு தெரியல. ஆனால் க்ரௌடு இருந்துச்சு. உள்ள லைன் போயிட்டே தான் இருந்தது. லைனில் தான் நின்னோம். ஃப்ரீ தரிசனம் அதில் நின்னோம். அப்புறம் அர்ச்சனை டிக்கெட்லாம் வாங்கிட்டு அப்புறம் சாமி உள்ளே போய் பார்த்தோம். நல்லா ஒரு தரிசனம் கிடச்சிது. முருகரை பார்த்துட்டு நல்லா சாமியெலாம் கும்பிட்டு வந்தோம். இது பார்த்தீங்கன்னா அந்த வடபழனி டோட்டலாக எப்படி இருக்குன்றது அங்கே ஒரு இது மாதிரி வச்சுருந்தாங்க. அது சாய் தான் வீடியோ எடுத்தான். அர்ச்சனைலாம் பண்ணிட்டோம். சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணியாச்சு. சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கு.
இப்போ அம்மா பொங்கல் சாப்பிட போறாங்க.
டீ வந்து இங்கே எடுத்துன்னு வந்தாங்க. உள்ள டீ வாங்கணும்.
டீ.
டீ உள்ளே எடுத்துன்னு வராங்க. பத்து ரூபா உள்ளே தான் வாங்கணும். உங்களுக்கும் பிரசாதம்.
ம் கோயில் பிரசாதம் எப்பவுமே நல்லா தான் இருக்கும்.
அங்க உட்காரலாவா?
பசங்களை கூப்பிட்டு கோயிலுக்கு போனால் அந்த பொம்மை கடையில் நிற்காம வரமாட்டாங்கன்றது நிறைய பேருக்கு தெரியும். ஸோ பவிஷ்கா வந்து பொம்மை வேணும்னு கேட்டு ஸ்பைடர்மேன் வாங்கி கொடுத்தோம். அந்த ஸ்பைடர்மேன் வாங்கி கொஞ்ச நேரத்துலேயே ஓட்டை போட்டு காரில் போய் ஏறுந்தமே ஓட்டை போட்டேன். காற்று புஸ்ஸுன்னு போயிடுச்சு. அது எண்பது ரூபா கொடுத்து வாங்கினாங்க அந்த ஸ்பைடர்மேனை தான். அதை வாங்கி அங்கேருந்து கிளம்பி காரில் போய் உட்காந்துருப்போம். அதுக்குள்ளே அதை வந்து ஓட்டை போட்டா கடிச்சிட்டா.
காட்டு பாஷ்கா.
எண்பது ரூபா வேஸ்ட்டு. ஸோ அந்த அம்மா இது வாங்கினாங்க. வாங்கும்போது இருக்கிற ஹாப்பி அது உடையும் போது இருக்காது இல்லையா?
என்னது
ஸோ அது ஒரு டல்லாகிட்டா. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது, கேட்குறது வாங்கி கொடுக்குறேன்ற மாதிரி கட்டாயமாக வச்சு.
என்னது என்ன பலூன்?
சரி வாங்க நம்ம அப்படியே ஹோட்டல் போகலாம்.
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இப்போ ரிட்டர்ன் வந்து வெளில போயிட்டுருக்கோம். டின்னர் சாப்பிட போயிட்டுருக்கோம். ஸோ அதெல்லாம் அப்படியே கண்டினியூ ஆகும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க. இன்றைக்கி வெனஸ்டேவாக இருந்தாலும் கோயிலில் ஜனம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. முருகர் கோயிலில் வடபழனி தான் வந்திருந்தோம். கோயிலில் கொஞ்சம் க்ரௌட் அதிகமாக தான் இருந்துச்சு. ஃப்ரீ தரிசனம் தான் போனோம். ஆனால் குயிக்காக போயிடுச்சு லைன். ஸோ போயிட்டு நாங்கள் சா சாமியில் கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து கிளம்பிட்டோம். ஸோ இப்போ நைட்டு இப்போ டின்னருக்கு போயிட்டுருக்கோம். இது வெட்டிங் ஆனிவர்சரி vlog-ஆக வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
உன்னையும் சேர்த்து காப்பாத்திடுவேன்.
சொல்லதான் முடியும், செய்ய முடியாது.
லிஃப்ட் லிஃப்ட்டில் போயிட்டுருக்கோம்.
பிரதர்ஸ் பிரியாணி தான் போயிருந்தோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ் அந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா அந்த இந்த மிரரில் பார்த்தீங்கன்னா லைட் ஆஃப் ஆகி ஆன் ஆச்சு. ஸோ அது நல்லா இருந்துச்சு. அது பார்க்க சும்மா நின்று அப்படியே வீடியோ எடுத்து காமிச்சேன். நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கு. ஸோ அண்ணா நகர் பிரதர்ஸ் பிரியாணி தான் போயிருந்தோம். என்னென்ன ஆர்டர் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அந்த சாசி லாலிபாப் சிக்கன், அப்புறம் வந்து dry lollipop chicken, fried rice, அதுக்கப்புறம் செஷ்வான் ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் ஒரு பிரியாணி, ரெண்டு நான், சிக்கன் மசாலா. ஸோ இதில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அங்கே காம்போ கூட போயிட்டுருக்கு. ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கூட raita, sweet, brinjal, chicken sixty five plus two lollipops அந்த மாதிரி வந்து சேர்ந்து வருது. ஸோ அந்த ஆஃபரும் போயிட்டுருக்கு. நாங்கள் ஒரு பிரியாணி வாங்கினோம். அந்த ஆஃபரில் கொடுக்குற பிரியாணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒன்றும் ஒர்த்துன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ இதுவாக இல்லை. செப்பரேட்டாக நீங்கள் பிரியாணி வாங்கினா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது. இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் கம்மி தான்.
ஆமாம், குவான்டிட்டி.
அதுக்கப்புறம் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா சாப்பிட்டு திருப்தியாக சாப்பிட்டு அப்புறம் அங்கே வந்து கிளம்பிட்டோம். சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து கிளம்பி எங்கள் வீட்டுக்கு போனோம். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் ஆனிவர்சரி. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணாவது வருஷம் கல்யாண நாள் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும். ஸோ அவங்களுக்கும் அதே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெனஸ்டே தான் கல்யாணம் ஆச்சு. ஸோ அதே வெனஸ்டே இந்த வருஷம் எங்களுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி வந்துச்சு. ஸோ சம் செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ என்னென்னா பசங்களுக்கு வந்து ஸ்கூல் இருந்தால மார்னிங்லேருந்து வெளியில் போக முடியல. பசங்க ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஈவினிங் கிளம்புனால இன்றைக்கி சின்ன விளாக்காக தான் வரும்.
மார்னிங் போக முடியாதது, வெளியில் சுற்றி பார்க்க முடியாதது, இன்னொரு வாட்டி நாங்கள் எங்கன்னா வெளியில் போய் போடுற வீடியோ கண்டிப்பாக வரும். மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்க முடியும். சூடாக இருந்துச்சு அந்த செஸ்வான் ஃப்ரைட் ரைஸ். ஸோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போனோம்னா அங்கே கேக் வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ கேக்லாம் கட் பண்ணிவிட்டு அப்பா அம்மா ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு அப்புறம் நாங்கள் அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஸோ டே விலாக் அன்றைக்கி அப்படி தான் முடிஞ்சுது. ஸோ மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் ஆட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.
ஆ.
ஏ கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு, கிளாப். ஏ நீ கிளாப் கிளாப்.
போடா.
போ போ, வா வா.
போ போ, கொஞ்சம் சார்.
நீங்க ஊட்டிக்குங்க, நீங்க ஊட்டிங்க. ஃபர்ஸ்ட் ஊதுங்க. ஆ. ஏ
காரணே.
நீ கிளாப் பண்ணு, காரணம் கிளாப். ஆ, கிளாப் பண்ணு. ஆ, அப்பா நீங்க வெட்டுங்க.
கத்தி எடுத்துரு.
சரி.